ஓம் சுவாமியே சரணமையப்பா. அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியை நினைத்து நினைத்து உருகி பாடும் பாடல். கம்பங்குடி குளத்தூர் சுந்தரம் ஐயர் என்னும் தமிழரால் இயற்றப்பட்ட ஹரிஹராத்மஜ தேவாஷ்டக ஸ்லோகமாகிய ஹரிவராசன பாடல். இதை முழுமையாக மனப்பாடமாக பாட வேண்டாமா? இதன் ஒவ்வொரு வார்த்தைகளின் பொருள் தெரிந்து உணர்ந்து பாட வேண்டாமா? ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். நம் தேவன் ஐயன் ஐயப்பனே நமது ஆக்ஞா சக்கரத்தில் வந்து அமர காட்சி கொடுக்க, நம் உடல் முழுவதும் மெய் சிலிர்க்க மனப்பாடமாக ஹரிவராசன பாடலை பாடும் முயற்சிதான் இது. ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். எட்டு ஸ்லோகங்கள், முப்பத்தி இரண்டு வரிகள், அறுபத்தி நான்கு வார்த்தைகள். தினம்தோறும் ஒரு வரி மட்டுமே, தினசரி பத்தே நிமிடங்கள் மட்டுமே. கார்த்திகை ஒன்று முதல் முப்பது வரை முப்பது நாட்கள் பொருளுணர்ந்து மனப்பாடமாக பாடப் போகின்றோம். வாருங்கள், ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஹரிவராசன பாடலை ஒரு நாள் ஒரு வரி வீதம் பத்தே நிமிடங்கள் செலவிட்டு முழுமையாக அர்த்தத்துடன் மனப்பாடம் செய்ய போகின்றோம். இந்த ஹரிவராத்மஜ தேவாஷ்டகம் அதனுடைய அர்த்தம் பல அன்பர்கள் அவர்களுடைய புரிந்து கொள்ளுதல் தன்மை மற்றும் அவர்களுடைய பாவத்தினுடைய அடிப்படையில அர்த்தங்கள் கூறியிருக்கின்றார்கள், அதற்கு வியாக்கியானங்கள் கூறியிருக்கின்றார்கள். அடியேன் பின்பற்றுவது கேரளாவில் பிரசித்தி பெற்ற பூஜ்ய சுவாமி சிதானந்தபுரி மகராஜ் அவர்களுடைய வியாக்கியானத்தையும் அதனுடன் சேர்த்து சுவாமி ஐயப்பனை தொட்டு பூஜை செய்த தந்திரியாக இருந்த உயர்திரு வாசுதேவன்ஜி அவர்களுடைய வியாக்கியானத்தினுடைய அடிப்படையிலும் அதனுடைய அர்த்தம் கூற இருக்கின்றேன். முப்பது நாட்கள் பயிற்சி முடியும் போது நாம் மனப்பாடமாக ஐயப்ப சுவாமியை நினைத்து உருகி அர்த்தத்துடன் உணர்ந்து பாட முடியும். அதற்குண்டான பயிற்சி தான் இது. இன்றைக்கு கார்த்திகை ஒன்பது, ஒன்பதாவது நாள் பயிற்சி. ஹரிஹராத்மஜ தேவாஷ்டகத்தில் இருக்கக்கூடிய மூன்றாவது ஸ்லோகத்தினுடைய முதல் வரியை நாம இன்றைக்கு பயிற்சி பண்ண போறோம்.
மூன்றாவது ஸ்லோகத்தினுடைய முதல் வரி என்ன? பிரணய சத்யகம் பிராணநாயகம். பிரணய சத்யகம் பிராணநாயகம். பிரணய சத்யகம் பிராணநாயகம். பிரணய சத்யகம், இது முதல் வார்த்தை. இந்த வார்த்தையை நம்ம இப்ப பயிற்சி பண்ணிக்கலாம். நான் ரெண்டு வாட்டி பிரணய சத்யகம் சொல்றேன், அதை கேட்டுட்டு பத்து வாட்டி நம்ம சேர்த்து சொல்லிக்கலாம். பிரணய சத்யகம், பிரணய சத்யகம் சேர்த்து சொல்லிக்கலாமா? பத்து வாட்டி. பிரணய சத்யகம், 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 பிரணய சத்யகம். ஆச்சுங்களா? அடுத்த வார்த்தை பிராணநாயகம். பிராணநாயகம், பிராணநாயகம். நான் இப்ப ரெண்டு வாட்டி சொல்றேன், அப்புறம் சேர்ந்து பத்து வாட்டி சொல்லிக்கலாம். பிராணநாயகம், பிராணநாயகம். சரியா? இப்ப பத்து வாட்டி சேர்ந்து சொல்லிக்கலாம். பிராணநாயகம், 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 பிராணநாயகம். ஆச்சா? அந்த வரி முழுக்க சேர்த்து சொல்லிக்கலாமா? பிரணய சத்யகம் பிராணநாயகம், பிரணய சத்யகம் பிராணநாயகம். நான் ரெண்டு வாட்டி சொல்றேன், கேட்டுட்டு பத்து வாட்டி சேர்த்து சொல்லிக்கலாம். ஆரம்பிக்கலாங்களா? பிரணய சத்யகம் பிராணநாயகம், பிரணய சத்யகம் பிராணநாயகம். இப்ப பத்து வாட்டி சேர்ந்து சொல்லிக்கலாம். பிரணய சத்யகம் பிராணநாயகம், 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 பிரணய சத்யகம் பிராணநாயகம். ஆச்சுங்களா? இப்போ அந்த வரி முழுக்க இருக்கக்கூடிய அர்த்தம் என்ன அப்படின்றத பாத்துடலாம். முதல் வார்த்தை என்ன? பிரணய சத்யகம். பிரணய கூட்டல் சத்தியம் கூட்டல் அகம். பிரணயம், சத்தியம், அகம் அப்படின்ற மூன்று வார்த்தைகள் அதுல இருந்து எடுத்துக்க முடியும். பிரணய அப்படின்னா உயர்ந்த அன்பு. அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் உயர்ந்த அன்பு. சத்திய அப்படின்னா ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான், சத்தியம், உண்மை அப்படிங்கறது அதனுடைய அர்த்தம். அகம் அகம்னா உள்ளம், மனது, அதுதான் அகம் சொல்றோம். அப்போ அதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, உயர்ந்த அன்பு கொண்ட உண்மையான உள்ளம் படைத்தவரே, உயர்ந்த அன்புடைய உண்மையான உள்ளம் படைத்தவரே அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். இரண்டாவது வார்த்தை பிராண நாயகம். பிராண கூட்டல் நாயகம். பிராணன் அப்படின்னா ஜீவன், நம்ம சொல்றோம் இல்லையா, நம்முடைய ஜீவன் தான் பிராணன் அப்படின்ற வார்த்தையால இங்க நம்ம குறிப்பிடுறோம். நாயகம், நாயகம்னா தலைவன், நாயகர், அதிபதி அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தா இல்லையா, அந்த நாயகம். பிராண நாயகம் அப்படின்னாக்கா ஜீவன்களுக்கெல்லாம் அதிபதியே இருக்கக்கூடியவரே, இல்ல ஜீவன்களுக்கெல்லாம் தலைவரா இருக்கக்கூடியவரே. இப்ப ஜீவனுடைய நாயகன் அப்படின்றது அதனுடைய பொருள் வரும். இப்போ அந்த பிரணய சத்தியகம் பிராணநாயகம் இந்த ஒரு வரி முழுக்க நம்ம கண்ணை மூடிட்டு மூன்று வாட்டி நம்ம சொல்லுவோம். சரிங்களா? ஆரம்பிப்போம். பிரணய சத்தியகம் பிராணநாயகம், பிரணய சத்தியகம் பிராணநாயகம், பிரணய சத்தியகம் பிராணநாயகம். இப்போ இந்த வரிய ஐந்து வாட்டி பத்மாவதி ராகத்துல கேட்போம்.
பிரணயசத்யகம் பிராணநாயகம் பிரணயசத்யகம் பிராணநாயகம் பிரணயசத்யகம் பிராணநாயகம் பிரணயசத்யகம் பிராணநாயகம் பிரணயசத்யகம் பிராணநாயகம்.
இப்போது நமக்கு இந்த வரியும் அதனுடைய அர்த்தமும் ராகமும் மனப்பாடம் ஆகியிருக்கும்னு நம்புறேன். அடுத்த வரி நாளைய பயிற்சி வகுப்புல நம்ம பார்க்க முடியும். இத பத்தின சந்தேகங்கள், ஆலோசனைகள், வாழ்த்துகள் ஏதாவது இருந்துச்சுன்னாக்கா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சா நல்லது. சுவாமியே சரணமையப்பா.